Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்துக்குள்ளாக ஒருவன் ஒரு கன்னத்தில் உன்னை அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு என்று இயேசு சொன்னதை மனதில் வைத்து இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். Praise the Lord. யோவான் நற்செய்தியிலே பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் வசனத்திலே ஒரு போர்ச்சேவகன் ஒருவன் ஆண்டவருடைய கன்னத்தில் அறைகிறான். அவர் ஏன் என்னை அறைந்தாய் என்று கேட்டார் ஒழிய அரு கன்னத்தை திருப்பி காட்டவில்லை. எனவே ஒரு சிலர் என்ன கேட்கிறார் என்றால், ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரே ஒரு கன்னத்திலே தான் மறு கன்னத்தை திருப்பி காட்டு என்று, ஏன் அவர் மறு கன்னத்தை திருப்பி காட்டவில்லை? அப்ப அவர் சொன்னதை அவர் செய்து நிறைவேற்றவில்லையா, அல்லது அது நிறைவேற்ற முடியாத ஒரு காரியமா என்றெல்லாம் கேள்வி எழுப்புகிறார். ஒருவேளை கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இதெல்லாம் ஒரு ஆழமாக நாம் சிந்திப்பதற்கு நமக்கு நேரங்கள் கிடையாது. வேதத்தின் உள்ள ஒவ்வொரு காரியங்களும் சிந்திப்பதற்கு நேரங்கள் கிடையாது. ஆனால் புற இனத்து மக்கள் பலர் இந்த வேதாகமத்தை படித்து இதெல்லாம் தப்பு இருக்கு, இதெல்லாம் சரியா இல்லையே என்று பலர் கேள்வி கேட்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு கிறிஸ்தவர்களாகி நீங்களும் நானும் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு இந்த ஒரு சிறிய தியானத்தை நாம் மேற்கொள்ளும். தொடர்ந்து இதோடு என்னோடு இணைந்திருந்து இதை பார்க்கும்படி அன்போடு உங்களை கேட்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்ட மத்தேயு நற்செய்தியிலே ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்திருக்க வேண்டாம், ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு என்று சொன்னார். வலது கன்னத்தில் அறைந்தால் என்று சொல்லுகிறார். நல்ல தெளிவாக சொல்லிக் கொள்ளுங்கள். ஒருவர் உங்கள் கன்னத்தை அவருடைய வலது கையை வைத்து அறைந்தால் எந்த கன்னத்தில் அறைவார்? இடது கன்னத்தில் தான் அறைவார். இதுதான் நார்மலாக நடக்க வேண்டியது. நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதோ அல்ல வீட்டில் சிறுபிள்ளையாக இருக்கும்போதோ பெற்றோர்களிடத்திலோ ஆசிரியரிடத்திலோ அறை வாங்கியிருப்போம் கண்டிப்பாக. ஆனால் எந்த கன்னத்தை வாங்கியிருப்போம்? மேக்சிமம் எல்லாம் இடது கன்னத்தை தான். வலது கை வைத்து அறைந்தால் இடது கன்னத்தில் தான் இருக்கும். ஆண்டவர் இங்கே தெளிவாக சொல்கிறார், ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் நீ அவனுக்கு மற்ற கன்னத்தில் திருப்பி காட்டுகிறது. அப்போ இதற்குள் இருக்கிற ரகசியம் என்ன? ஈஸியா ஒருத்தவங்களை வலது கன்னத்தை அறைய முடியாது. வலது கன்னத்தை கையை இப்படி வச்சுதான் வந்துடணும், அறையணும். இப்படி வச்சுதான் அறையணும். கையை முன்னால் என்ன அறையணும், இப்படிதான் வச்சு அறையணும். அப்ப கையை திருப்பி கொண்டு வைத்துதான் அவன் அறைய வேண்டும். அப்படி யாரும் அவனை சீக்கிரத்தை அறைய மாட்டாங்க. அப்ப வலது கன்னத்தில் அறையதை எப்படி அறைவார்கள்? ரெண்டுக்கு ஒன்று, இடது கையை வைத்து அவர்கள் அறையலாம். இப்ப இதிலிருந்து ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்றால், ஒருவன் உன்னை வலது கன்னத்தை இப்படி வச்சு அரைஞ்சிட்டானா இடது கன்னத்தை திருப்பி காட்டு என்று சொன்னார். ஏன் அவன் அறைகிறான்னா, நீ சின்ன பையன், உனக்கு தெரியாது, படிக்க தெரியாது, பேச தெரியாது, உனக்கு என்ன சொல்றது தெரியாது, அதனால் உன்னை தண்டிக்கிறேன், நீ என்னை விட சிறியவன் என்று அர்த்தத்தில் தான் இடது வலது கன்னத்தில் அறைகிறார் அவர்.
அப்ப நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் உனக்கு இளைச்சவன் கிடையாது, நான் உனக்கு சிறியவன் கிடையாது, நான் உனக்கு நிகராக உள்ளவன் தான். முடிந்தால் என்னை இடது வலது இடது கன்னத்தில் அறைந்து பார் என்று திருப்பி நிற்க வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக்கொள்கிறார். நீ அடி வாங்கிட்டே இருன்னு ஆண்டவர் சொல்லவில்லை. நன்றாக தெரிந்து அடிக்கடிக்கு நீ குனிய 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 குட்ட குட்ட குனிஞ்சு கொண்டு இரு என்று ஆண்டவர் சொல்லலை. வலது கன்னத்தில் ஒருத்தர் அறைந்தால் உன்னை இழிவுபடுத்துகிறான், உன்னை சிறுமைப்படுத்துகிறான். நீ உனக்கு இடது கன்னத்தை காமி, தைரியம் இருந்து அடிச்சுப்பார் என்று சவால் விடு என்று ஆண்டவர் இங்கே கற்றுக் கொடுக்கிறார். இதில் யூதரிடத்திலே ஒரு வழிமுறை காட்டும் புத்தகம் ஒன்று இருக்கிறது. அவர்களுக்கு வழிமுறை காட்டும் ஒரு புத்தகம் மிஷ்னா ராவா கம்பா என்ற ஒரு புத்தகம். நீங்கள் வேணா இன்டர்நெட்டில் போய் பாருங்க. M I S H N A Rava R A V A K A M B A எட் எட்டாவது பக்கம். அதை எடுத்து பார்த்தீர்களானால் யூதர்களுக்கு நிறைய சட்ட திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. வேதத்தில் இது கொடுக்கப்படவில்லை. இது யூதருடைய வழிமுறைகள், நடைமுறைகள். எப்படி திருமணம் செய்ய வேண்டும், எந்த வயதில் திருமணம் செய்ய வேண்டும், திருமணத்துக்குரிய சட்ட திட்டங்கள் என்ன, வழிமுறைகள் என்ன, வாழ்க்கை முறைகள் என்ன, எல்லாமே இதில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு பக்கத்திலே. இந்த எட்டாவது பக்கத்திலே ஒருவன் கன்னத்தில் அடித்தால் என்ன தண்டனை என்பது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் இப்படி கை வச்சு திருப்பி வச்சு அடிச்சானா இருநூறு திராம் அவனுக்கு ஃபைன் கட்ட வேண்டும். அவன் அவனுக்கு காசு இருநூறு கிராம் கொடுக்க வேண்டும். அவனுக்கு நீ வலது கணத்தை அடுத்த கணத்தை திருப்பி காட்டி அந்த கன்னத்தில் வரைந்தால் இன்னொரு நானூறு கிராம் சேர்த்து நீ கொடுக்க வேண்டும். மொத்தம் ரெண்டு கணத்தில் அறுநூறு கிராம். அவன் சிறுமைப்படுத்தவனை நினைத்தான், அவனுக்கு அபராத தொகை அறுநூறு கிராமாக இருக்கும். அதே வேளையில் ஒருவன் இடது கையை வைத்து உன் வலது கன்னத்தில் அப்படி அறைந்தானால் இடது கை அசுத்தமானது என்று யூதர்கள் நம்பியிருந்தார். நாமும் அப்படித்தான் நம்பியிருக்கோம். மரியாதைக்காக எல்லோரிடத்தையும் கொடுக்கும் பொழுது வலது கையில் கொடு, வலது கையில் வாங்கு என்று சொல்கிறோம். இடது கையில் இருந்தால் ஃபைன் இன்னும் டபுள் மடங்கு ஆயிரத்தி இருநூறு கிராமாக இருக்கும். எனவே அவர்கள் செய்ய மாட்டார். திருப்பி அவன் செஞ்சால் அவனுக்கு அபராதம் கிடைக்க வேண்டிய தெரியும். நான் பெரிய சிறியவன் கிடையாது, உன்னை விட ஈக்குவலாக தான் இருக்கேன் என்று அதிகாரமாக நாம் காட்டும் காரியம். இதனால் அவன் அடிப்பதை நிப்பாட்டுவான் என்பதை அறிந்துதான் இயேசு இதை கற்றுக் கொடுத்தாருடைய. நீ அடி வாங்கிட்டே இரு, அடிக்கிற வரைக்கும் வாங்கிட்டே என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கவில்லை. எதனால் தான் அவர் சோச்சரை அடித்த பொழுது நான் என்ன தப்பு செய்ய என்று சொல் என்று எதிர்த்து கேட்டார். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமான அடிபணிந்து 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 போகிற காரியத்தை ஆண்டவர் இதனுடையாக சொல்லவில்லை. ஆண்டவர் சொல்ல விரும்புகின்ற விரும்பிய காரியம், நீ தப்பு செய்யவில்லைன்னா எதிர்த்து நில், அடுத்தவனை அடிமைப்படுத்த விடாதே, அவனுக்கு அபராதம் விளைத்தக்கதாக நீ இந்த காரியத்தை செய் என்றெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமான அறிந்தவர்களாக, குறிப்பாக புற இனத்த மக்கள் பலர் இயேசு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பாடங்களெல்லாம் அவர் செய்யவில்லை என்று கற்றுக் கொடுத்து இன்னைக்கு உலகம் பூரா பரப்பி கொண்டிருக்கிறார். நீங்களும் நானும் நாலு சோத்துக்குள் ஆலயத்துக்குள் இருந்து கொண்டு அதற்குள் நீ பிரியவனா நான் பிரியவனா என்று போட்டி போட்டிருக்கிறது மட்டும்தான் நம்முடைய கவனங்கள் இருக்கின்றன. கவனத்தை ஆண்டவர் பக்கம் திருப்புவோம், உலகத்தின் பக்கம் திருப்புவோம். உலகத்தை புற இனத்த மக்கள், குறிப்பாக ஆபிரகாமின் சந்ததியில் உள்ள மதங்கள் என்ன பேசுகின்றன என்பதை சற்று காது கொடுத்து கேட்போம். அதற்கு பதில் சொல்ல துணிந்தவர்களாய் நம் நடுத்திருந்த எழுகின்ற குரல் பலருக்கு ஒலிக்கும் பொழுது பலரும் இந்த சத்தியத்தை அறிந்து இயேசு கரெக்டாகத்தான் சொல்லியிருக்கார், தேவ இயேசு கிறிஸ்து சரியாகத்தான் சொல்லியிருக்கார் என்பதை அறிந்து கொள்ளும்படி நீங்களும் நானும் இந்த வேதத்தின் வசனங்களை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்போம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை ஒரு குறுஞ்செய்தியை சந்திப்போம். Praise the Lord.